வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So BB season 8 இந்த லாஸ்ட் வீக் இதை பற்றி தான் பேச போகிறேன். பட் எனக்கு ஒன்று மட்டும் புரியலைங்க, பிக் பாஸில் வந்து மனித நேயத்தோடு இருக்கக்கூடாதோ, ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்கணுமோ? எனக்கு அது புரியல. எனக்கு லாஸ்ட் வீக் வச்சாங்க பாருங்கள் அந்த டாஸ்க், அதான் அந்த பில்ட் பண்ணுற டாஸ்க்கு, கோட்டையை கட்டுறது. அதில் வந்து எல்லோரும் மேக்ஸிமம் அதை பார்க்குறதுக்கே எனக்கு பயமாக இருந்ததுங்க. சொல்லப்போனால் நான் நல்லாவே பார்க்கல அதை. ஏன்னா அந்த அளவுக்கு எங்கே எல்லாம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க, ரொம்ப அடிபட்டுருமோ அப்படின்ற ஒரு இதுவிலேயே அந்த மைண்ட் செட்லேயே பார்த்தேன் நான். ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஆனால் கன்க்ளூட் பண்ணும்போது பிக் பாஸே என்ன கன்க்ளூட் பண்ணார், வெல் பிளேட் அப்படின்னாரு. அடிச்சு பிடிச்சி ஒவ்வொருத்தரையும் போட்டு மிதித்து அவனுக்கு ராணவுக்கு லிகமெண்ட் டியரே ஆச்சு, ஆனாலும் வெல் பிளேடுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது டாஸ்க்காக, அதுக்கு வந்து ஒரு ஸ்பிரிட் இருக்கணும், அந்த மாதிரி அதுக்கோசரம் சொன்னார். ஓகே. ஆனால் அதே முத்து வந்து கேப்டன் டாஸ்கில் பவித்ரா பாவம் 4 டைம்ஸ் வந்து வந்து வின் பண்ணல, அதனால் அவங்களுக்கு விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அது ஏன் தப்பாக நினைக்கணும்னு எனக்கு தெரியலைங்க. ஏன் லாஸ்ட் டைம் கேப்டன்சி டாஸ்கில் இவர் வந்தார் பாருங்கள், ரஞ்சித் கேப்டனா, அவருடைய எஃபர்ட் போட்டால் வந்தார். கேப்டன்றது என்ன, அவருக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு டாஸ்க்கை வச்சு அவங்கள செலக்ட் பண்ணுறது தானேங்க கேப்டன் டாஸ்க்கு. அப்படி இருக்கும்போது அவரை ஜெயிக்க வச்சது வந்து தீபக் தான், கரெக்டுங்களா? மஞ்சரி வந்து அவங்கள தள்ளி விட்டாங்கன்றதுக்கோசரம் அவர் ஒன்றும் அவுட் ஆயிடுச்சுன்னு அவுட் ஆகிட்டோம் நம்ம அப்படின்ட்டு வெளியில் போகல. இல்லை அவரது இன்னும் மேற்கொண்டு ஏதாவது பண்ண முடியுமா, ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்ணல. அடுத்த நிமிஷம் அவர் என்ன பண்ணார், இப்போ மஞ்சரி டாஸ்க் பண்ணி ரஞ்சித் அவருக்கு சப்போர்ட் பண்ணி ரஞ்சித்தை கேப்டன் ஆக்குனார், கரெக்டுங்களா? ஸோ அந்த ஒரு தப்பால் தான் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் அடுத்தடுத்தது போயிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட் வீக் பாருங்கள், இவர் போனார், சத்யா போனார், ஆக போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் இவ தர்ஷிகா அவள் போயிருக்க வேண்டாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கு இன்னும் நிறைய பேரெல்லாம் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது அவங்கள அமுச்சிட்டோமேன்னு ஒரு ஃபீல் இருக்குது. பட் அப்படியே இருந்தால் கூட எப்படி போயிருக்கணும், சாட்டர்டே வந்து இவர் அமிச்சாங்க, சத்யா வெளியில் அமிச்சாங்க. யூஸ்வலாக எப்படி பண்ணுவாங்க பிக் பாஸில், அடுத்த நாள் வந்து சண்டே வந்து யாரெல்லாம் நாமினேஷனில் இருக்காங்களோ ஒரு 5 பேர் 6 பேர்லேருந்து அதில் ஒருத்தரை செலக்ட் பண்ணி வெளியில் அனுப்புவாங்க. அது ஏங்க விஷாலையும் தர்ஷிகாவையும் ஒன்றா உட்கார வச்சு அதுக்கப்புறம் தர்ஷிகாவை வெளியில் அனுப்பணும்? அப்படி பார்த்தீங்கன்னா இன்டைரக்டாக என்ன சொல்கிறாங்க விஷாலுக்குன்னா, நீ லாஸ்ட்டில் இருக்கடா, அடுத்த வாரம் உனக்கு டேஞ்சர் ஜோன் இருக்குது. ஒன்று கேப்டன் டாஸ்கில் நல்லா விளையாடி 2 வாரம் எஸ்கேப் ஆகிறதுக்கு, ஒன்று கேப்டன் டாஸ்கில் வின் பண்ணி கேப்டன் ஆகு அப்படின்னு சொல்லி அலர்ட் கொடுக்கறதுக்கு தான் எனக்கு அந்த மாதிரி அவங்க பண்ணாங்கன்னே தெரிஞ்சுது, கரெக்டுங்களா? அப்படியெல்லாம் இருக்கும்போது முத்து மட்டும் ஏன் பவித்ராவுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த மாதிரி டாஸ்க்கை விட்டு கொடுத்தது தப்புன்னு சொல்கிறாங்க. சரி, விட்டு கொடுத்தது தப்பாகவே இருக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை முத்து கண்டிப்பாக விட்டு கொடுக்கறதுக்கோசரம் அதை பண்ணியிருக்க மாட்டார். அவர் மனசுலேயும் ஏதோ ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அதை அவர் வெளில சொல்ல முடியாத நிலமையில தான் அவர் ஏதோ மொழுப்புறார். பட் ஒரு கால் பவித்ராவை அவர் கேப்டனாக ஆக்கியிருந்தா 2 வாரத்துக்கு பவித்ரா சேஃப் ஓகேங்களா. இந்த வாரம் நாமினேஷன் கிடையாது, அடுத்த வாரம் நாமினேட் பண்ணாங்கன்னா அடுத்த வாரம் எண்டில் தான் அவங்க இருக்கிறதா போகிறதான்னு தெரியும். ஸோ அதனால் வெல் பிளேடு நல்லா டஃப் கொடுக்குறவங்கெல்லாம் ஒரு கால் முன்னாடி வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடி வேஸ்ட்டாக இருக்கிறவங்களாம் முதல்ல வெளியில் அனுப்பலாம் அப்படின்னா பின்னாடி வர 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 அவர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி பண்ணாரா எனக்கு என்னன்னு புரியல. ஸோ அப்படியே அவர் தப்பு பண்ணியிருந்தாலும் நிறைய பேர் அந்த தப்பு பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் ஒன்றும் பண்ணாத பிக் பாஸ் இவர் பண்ணும்போது மட்டும் எதுக்கு நான் இந்த கேப்டன்சி டாஸ்கே எடுத்த கேப்டனே கிடையாது, அந்த நாமினேஷன் ஃப்ரீ ஜோனே கிடையாதுன்னா அப்போது பிக் பாஸுடைய கேம் அங்கே என்னவோ இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணால் திருப்பி அவர் மனசில் நினச்சிருக்கவங்க லிஸ்ட்டில் இல்லாமல் ஒரு கால் இவங்க தான் தெரியுமே மாற்றி மாற்றி விட்டு கொடுத்துக்கிறதும், மாற்றி மாற்றி அன்பை காட்டிக்கிறதும், மாற்றி மாற்றி நாமினேட் பண்ணுறதும் ஒரு மாதிரி இவங்க தினுசாக கொண்டு போகிறாங்கல்ல பிளேவை. அதனால் எங்கே டாப் 5ல் அவங்க நினச்சவங்க வர முடியாத போயிடுமோ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்தால் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அதை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? அதே மாதிரி முத்துவும் அந்த மாதிரி விட்டு கொடுக்குற ஆள் கிடையாது. அவர் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அவருக்கு தான் விளையாடியிருக்காரு. மற்றவங்களுக்கெல்லாம் சஜஷன் சொல்லியிருக்காரு, அறிவுரை சொல்லியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரே தவிர அவர் கேமை அவர் என்றைக்குமே விட்டு கொடுத்ததில்ல. இதில் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து விஷாலை எப்படி தான் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக அவர் கேப்டன் ஆனது தான் 2 வாரம் அவர் தப்பிச்சார். இப்போ சொல்லப்போனால் ரஞ்சித்துக்கு நெக்ஸ்ட்டு யாரை வெளியில் அனுப்பலாம்னா எனக்கு தெரிஞ்சு விஷாலே சொல்லலாம். ராணவ கூட, இவன் ராணவன்ற இவன் கூட பரவாயில்ல, ரயான் கூட பரவாயில்ல, அவன் கூட இருந்தால் கூட பரவாயில்ல கம்பேர் டு விஷால். விஷால் எதுவுமே பண்ணலைங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாக்குலின். ஸோ ஜாக்குலின் வந்து this time அவங்க விளையாடினாங்க, நல்லா விளையாடினாங்க, அவங்களுடைய டஃப்பை கொடுத்தாங்க. ஆனால் பாயிண்ட்ஸை நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் பேசும்போது எல்லார் பற்றியும் சொல்லும் போதும் அவருக்கு அவங்க கொடுத்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப வேலிடாக இருந்தது. அந்த கட்டுறாங்க பாருங்க, கோட்டை கட்டினாங்க பாருங்க, அதில் அவர் எல்லாருமே நல்லா சொன்னார். ராணவ் கூட நல்லா சொன்னான், ஜெஃப்ரியை சொன்னான் பாருங்க, இவர் ரயான்னு சொன்னா பாருங்க, இந்த மாதிரி அவன் விளையாடும் போது ஃபஸ்ட்டு இவங்க கூட வந்து கோவா கேங்குன்னு இருந்தான், அதுக்கப்புறம் இவங்க சொன்னவொடனே அவன் போயிட்டான் போது அது வந்து உண்மையிலே சுயநலம்தான். எங்கே நம்மளுக்கு சேஃப் இல்லை, நம்மளுக்கு அது வேறு மாதிரி போகுதுன்னொடனே அது டவாலு கைட்டி விட்டு அடுத்த குரூப்புக்கு போனாங்க பாருங்க, அது தப்பு தான். ஏன்னா இவ்வளோ நாள் அவன் உள்ளே இருந்ததுக்கு காரணம் அந்த கோவா கேங் கூட காரணம் தானேங்க. அப்படி இருக்கும்போது எடுத்தோம் கவுத்தோம் போக முடியாது இல்லை, ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு மற்றபடி டாஸ்க்குன்னு வரும்போது அவன் ஸ்ட்ரிக்டாக விளையாடிருக்கலாம். அதை விட்டுட்டு மொத்தமாக ஒதுங்கி போய் அன்ஷிதா கிட்டேயும் பவித்ரா கிட்டேயும் போய் கேங் சேர்ந்தது. அப்போ கோவா கேங் போய் அதுக்கு என்ன பேர், அப்போ அது ஒரு கேங் ஆகுதுல்ல. அப்போ அது ஒரு 2 நாள் 3 வாரம் 2 வாரம் 3 வாரம் போகும். நம்மளும் அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் அது கேங்காக விளையாடுறாருன்னு சொல்லுவோம். அதுக்குள்ளேயே இந்த 3 வாரத்தை அவர் கடந்துருவார் சேஃபாக. அதுக்கப்புறம் இன்னொரு கேங் அது. ஸோ அது கூட தப்பு தான். ஆனால் அதை வந்து அவன் சொன்ன ரயான் சொன்ன பாயிண்ட்டை யாரும் அதை நல்லா பேசலை, நல்லா எடுத்துக்கல. விஜய் சேதுபதி அவர்கள் 2 வாரமாக சூப்பராக பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம மக்கள் என்ன நினைக்கிறோமோ அந்த பல்ஸுக்கு தகுந்த மாதிரி அவர் நல்லா எல்லாரையும் டீல் பண்ணார். ஸோ நம்மளுக்கு பேசுகிறதுக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கம்மியாகவே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா வச்சு செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் கணிப்புப்படி அவர் எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாருன்னா, முத்துக்குமரன் டாப்பில் இருக்கார். சாரி, முத்துக்குமரன் டாப்பில் இருக்கார், அதை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது சௌந்தர்யா, அடுத்தது தீபக், அதுக்கப்புறம் வந்து ஜாக்குலின், அதுக்கப்புறம் வந்து விஷால். இவங்க தான் டாப் 5ல் வரணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சுருக்காங்க, ஃபார்முலா மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ மஞ்சரி இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எங்கே இவங்கெல்லாம் வந்து இந்த டாப் 5க்குள்ளே போயிடுவாங்களோ, இந்த மாதிரி இவங்க கெஸ் பண்ணி வச்ச பிக் பாஸ் கெஸ் பண்ணி வச்சவங்கெல்லாம் வெளியில் போயிடுவாங்களோன்ற ஒரு குழப்பம் பிக் பாஸ் வந்துச்சோ என்னோன்னு தெரியல. அதனால தான் அவர் நடுவில் இந்த இது கிடையாது அது கிடையாதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி நான் லாஸ்ட் வீக் வந்து 1:1 சொல்லிட்டு பேசினார் பாருங்க விஜய் சேதுபதி அவர்கள். அது எல்லா சீசனும் நடக்கும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நடந்ததில்லை. எனக்கு தெரிஞ்சு அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வரத்துக்கு முன்னாடி முன்னாடி தான் பேசுவார்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. ஆனால் 13 பேர் 14 பேர் உள்ளே இருக்கும்போது 1:1 பேசுகிறது அந்த இது வந்து எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ சீக்கிரம் வராது. அது ஏன் முன்னாடியே வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. பட் இனி டிக்கெட் டு ஃபினாலே போகும்போது தான் அவங்க அவங்க கொஞ்சம் கவனமாக சூப்பராக விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ராணவுக்கு அது வந்து அடிபட்டதுனால அவர் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. பட் எல்லாரும் ஃபஸ்ட்டு அவனை சந்தேகப்பட்டது தப்பு கிடையாதுங்க. அது ஏன்னா அவன் வந்து விளையாட்டாக தான் இருக்கான். ஸோ அதனால் அவன் விளையாட்டுக்கு பண்ணுறாங்கன்னு நினைக்கலாம். பட் ஆனால் அவன் பெயின்னு சொல்லிட்டு கத்தும் போது அதில் நல்லா தெரிஞ்சுது அது நிஜமாவே அவனுக்கு அடிப்பட்ட மாதிரி தான். பட் அவங்களுக்கு டாக்டர் வந்து ரிகமெண்ட் டியர்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் எல்லாரும் அதே மாதிரி பின்னாடி பேசுறது தவறு, அது தப்பு, அதை தவிர்த்திருக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சரி நல்லா விளையாடுறாங்க, அது ஏன் தெரியல. இந்த வாட்டி ஓட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தேர்ட் லாஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது, அது ஏன் தெரியல. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க பிக் பாஸ் 2 பேர் உட்கார வைக்கிறேன்னு மஞ்சரியும் யார் அது ரஞ்சித்தையும் உட்கார வச்சோ, இல்லை ரயான் மஞ்சரி ரஞ்சித் 3 உட்கார வச்சு ஒருத்தர் எலிமினேட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? மாட்டாங்க. ஏன்னா அது விஷாலுக்கு தான் அலர்ட் கொடுக்கணும், இவங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அதனால் அப்படி இருக்கலாம். பட் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் சொன்னது கரெக்டுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care, bye.